சண்டை வீட்டில் வச்சு தான் எடுக்கிறேன். ஆனால் பார்த்தா பெரிய பாவமாக இருக்குது, அது வேறு பிரச்சனை. ஏன் இந்த பிரதேசத்துக்கு வந்தேன்னா, போராட்டத்தில் இருக்கும்போது இந்த பிரதேசத்துக்குலாம் இடம்பெயர்ந்து வந்திருக்கேன். அப்போ அதனால் வந்து இந்த வற்றாப்பளை அம்மனில் எனக்கு ஒரு பற்று ஒன்று இருக்குது. அப்போ அதனால் வந்து இந்த பிரதேசத்துக்குள்ள இந்த ரெண்டு மூணு பிள்ளைகளும் பிறந்தது. இப்போ இந்த இடம் எனக்கு திறமை இருக்குது. இந்த பண்ண சம்பந்தமான விஷயம், பண்ண சம்பந்தமான விஷயம்னா ஆடு மாடு கோழி வண்டி வளர்ப்பு, தென்னம்பிள்ளை காணி, மான் தோட்டங்கள், முதியோர்களை பராமரிக்கிறது.
இல்லை இல்லை, அது அது என்னென்னு சொன்னால், இந்த அப்பாவுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறோம். அது என்ன காரணம்னு சொன்னால், பெட்ரோல் செலவு மட்டும்தான் நான் கவர் பண்ணி கொடுக்குறேன். மற்ற வணக்கம் உறவுகளே, என்னைய ரெண்டு பேர் பார்க்க வந்தேன்னு சொன்னால் அவர் ஒரு ஆளோட கதைச்சிட்டேன். இந்த அப்பாவும் வந்து இந்த அப்பா தான் நான் வேறு கூட்டிக் கொண்டு வந்தது. இந்த அண்ணன் பிரச்சனை நிர்வாகம் காய்ச்சோட ஆள் வந்து முன்னாள் போராளி, சரியா? முன்னாள் போராளி. அவர் வந்து சொல்லிட்டார், எனக்கு பயம் இல்லை தம்பி, இதுக்கு பிறகு என்ன தேரா பயப்படுற இந்த நாட்டில் என்ற மாதிரி ஆள் ஆள் அப்படி ஒரு இதுக்கு வந்துட்டார். நிறைய இடங்கள்ல உதவிகள் கேட்டு அதெல்லாம் நான் சொல்ல நான் சொல்லிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல உதவி கேட்டு கேட்டு செஞ்சு வந்தேன். இவர் வந்து எவ்விடம் இருக்கிற
இந்த சொந்த இடம் வந்து நாரந்தன கிழக்கு ஊர்காவல்துறை. ஆனால் நான் இப்போ தற்போதைக்கு வசிக்கிற வந்து ஊரழு கிழக்கு சுண்ணாகம்.
அங்கே இருந்து போய் இன்னும் ஒரு அண்ணையை கூட்டிகிட்டு வந்து இப்படியே இங்கே வந்து இப்போ முல்லைத்தீவு முள்ளிய வலையில் நிற்கிறாரா? முல்லைத்தீவு முள்ளிய வலையில் நிற்கிறார். அவர்கிட்ட மோடி சைக்கிளை நான் படம் வந்து போட்டு விட்றேன். வச்சுடா ஒரு சின்ன சின்ன அந்த சவாரி பைக்கெலாம் வந்துருக்குன்னா. மற்றது இந்த என்ன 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 பெரிய சில விஷயங்கள் கருத்து வச்சிருக்கிற இந்த வீடியோக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறார். மற்றது இப்போ வந்து நான் யூடியூப் சேனல் ஒன்று திறந்தேன், பிஎஸ் சதீஷன்னு சொல்லி, அதையும் நான் பார்க்குறேன்னு சொன்னேன். சரி, பா அதை அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எனக்கு இதெல்லாம் கெஞ்சி கேட்க மனம் பாறையில் சும்மா ஜாலியாக சொல்லி இருக்கிறார்.
ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. புதுசாக யூடியூப் சேனல் செய்தபடியாக அந்த பொடியை எனக்கு ஆதரவு ஒன்று வழங்குங்க.
அது அது
நாங்கள் மினக்கிட்ட யாழ்ப்பாணம் இருந்து வந்திருக்கிற மேரண்டு கேட்டால் நாங்களும் ஒரு உதவி திட்டத்தை பெறணும், அந்த பொடியனும் முன்னோரணும்ன்றதுக்காக. காரணம் என்னென்னு கேட்டால் அந்த பொடியன் கோலத்தை பாருங்க, மூட்டை அடிச்சு போட்டு வந்து நிற்கிறான் பொடியன்.
அது
காரணம் என்னென்னு கேட்டால் அவன்கிட்ட வந்து பெரிய எடுப்பு சாய்ப்பு ஒன்றும் கிடையாது. சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கேன். சரி, எந்த விஷயத்துக்கு வருவோம்னா என்ன பிரச்சனைன்னா, எந்த சொந்த இடம் நேரம் தான் எங்களுக்கு உருவாகுது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போராட்டத்தை பயன்படுத்தி கொண்ட நான் அதே நேரத்தில் எண்பத்தி மூன்று போராட்டத்துக்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரைக்கும் போராட்டத்தில் இருந்தேன். போராட்டத்தில் இருக்கும்போது நானும் ஒரு ராஜா தான், என் பேர் ராஜன் தான், நானும் ஒரு ராஜாவாக தான் இருந்தேன். இப்போ அரசன் ஆண்டியா போன மாதிரி ஆண்டியா போயிட்டேன். அதை பற்றி நாங்கள் யோசிக்கக்கூடாது. மற்றது என்னென்னு கேட்டால் பார்வைக்கு தான் நான் ஊனமாக இருக்கிற முடியும். என் நெஞ்சில் நல்ல உறுதி இருக்குது. ஆறு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளை கல்யாணம் செய்து கொடுத்துட்டேன். என்னடா அவன் யாழ்ப்பாணத்தில இருந்து முல்லைத்தீவுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனலுக்காரன் வர்றான்னு சொல்லி எனக்கு அங்கே ஆக்களை வந்து எனக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால் கேலிகள், நையாண்டிகள், நக்கல்கள் பண்ணி வீடியோ எடுக்கிறது. இந்த அப்படி இந்த வீட்டில் வச்சு தண்டை வீட்டில் வச்சு தான் எடுக்கிறேன். ஆனால் பார்த்தா பெரிய பாவமாக இருக்குது, அது வேறு பிரச்சனை. ஏன் இந்த பிரதேசத்துக்கு வந்தேன்னு சொன்னால், போராட்டத்தில் இருக்கும்போது இந்த பிரதேசத்துக்குலாம் இடம்பெயர்ந்து வந்திருக்கேன். அப்போ அதனால் வந்து இந்த வற்றாப்பளை அம்மனில் எனக்கு ஒரு பற்று ஒன்று இருக்குது. அப்போ அதனால் வந்து இந்த பிரதேசத்துக்குள்ள இந்த ரெண்டு மூணு பிள்ளைகளும் பிறந்தது. இப்போ இந்த பிரதேசத்துக்குள்ள வீடியோ செய்யணுன்றதுக்காகவும், அடுத்தது என்னென்னு கேட்டால் நான் ஊரளவில் ஊரோட மத்தியில் இருக்கிற ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, பெரிய வீடு இருக்குது. என்னடா அவன் அவ்வளோ பெரிய வீட்டை வச்சு கொண்டு உதவி திட்டம் கேட்கறான், அது வாடகை வீடு, அது சொந்தம் இல்லை எங்களுக்கு. தரப்பால் வீடு தான் எங்களுக்கு சொந்தம். நாங்கள் வேண்டிய தரப்பால் வீடுலாம் வாழ்ந்தாங்க, தரப்பால் வீடு தான் சொந்தம். உங்களுக்கு அப்படி இல்லை, எங்களை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா என்னோட தொடர்பு கொள்ளுங்க, சதீஷ் தம்பியோட தொடர்பு கொள்ளுங்க. நான் வேணுமென்று சொன்னால் இந்த டெலிஃபோன் நம்பரையும் உங்களுக்கு நான் வாயால் சொல்கிறேன். சைபர் எழுநூற்றி எழுபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொன்று நானூற்றி நாற்பத்தி மூன்று. நீங்கள் ஜிஎஸ் பிரிவிலையும் கேட்கலாம், யூஜி டிவிஷன்லையும் கேட்கலாம். கோப்பை ஏஜி டிவிஷன் தான் இந்த ஏரியா. நாங்கள் அங்கே வேண்டி அங்கே கொடுக்குறோம், அந்த கோயிலில் புக்கை பண்ணுற மாதிரி அந்த மாவட்டத்தில் வேண்டி இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் வரையில கஷ்டத்தினால வந்திருக்கிறோம். கால்லாம் உருப்படியாக இருக்குது. இந்த கால் வந்து முறிஞ்சு மூன்று துண்டாக தொங்குது இந்த கால். இப்போ காரணம் என்னென்னு கேட்டால் இந்த கா இந்த காலுக்கு வந்து நான் செலவழித்த காசு வந்து பதிமூன்று லட்சம் இந்தியன் மணி. இப்போ இருந்திருந்தால் அந்த குடும்பத்தை வாழ வச்சிருப்பேன். ஏறாது. அந்த நேரம் போராட்டத்தில் இருந்தபடியாக அவங்கள கொண்டு செய்தாங்க. மனுஷன் ஆகினோம் இருந்தோம். எண்பத்தி மூன்றில் காயப்பட்டு எண்பத்தி மூன்றில் போராட்டத்தில் இணைஞ்சு எண்பத்தாறில் காயப்பட்டு தமிழ்நாடு சென்று இந்த வைத்தியத்தை செய்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் திருப்பி எனக்கு ஒரு வாகனத்துக்கு மன்னார் மடுவில். இதுதான் உண்மையான சம்பவம். உங்களுக்கு ஆறாவது உதவி செய்கிற மனப்பான்மை இருந்தால் நாங்கள் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைகள் வளர்ந்த பிள்ளைகள் இருக்குது. அப்போ பிள்ளைகளோட உழைப்பெல்லாம் சிபிஎம் போய் கொண்டு பொம்பளை பிள்ளைகள் கல்யாணம் செய்து கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு ஒரு பிள்ளைக்கு பாபா பிறந்திருக்குது. காசு இல்லாத நிலைமையில வீட்டுக்கு போயிடாமல் இருக்கும். ஒரு பேர பிள்ளை பிறந்தா எப்படியெல்லாம் வாழ்வான்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருங்க. நான் போக இல்லாமல் இருக்கணுன்ற இந்த கையில் காசு இல்லை. இந்த பே பேர பிள்ளையண்டா எல்லாரும் தூக்கி வச்சு ஆடுவாங்கன்னு எனக்கு மனசில் செலவழிக்க வேண்டிய ஆதங்கம் இருக்குது. ஆனால் காசு பணம் இல்லை, நான் சும்மா இல்லை. இந்த இதான் இந்த கடையில் இந்த வாழ்க்கை போகுது. அதில் ஒரு சைக்கிள் ஒன்று நிற்கிது பாருங்க. கருவாட்டு வியாபாரம், புரோக்கர் லைனு, அதை விட பண்ணை சம்பந்தமான விஷயங்கள், பண்ணை சம்பந்தமான தினமுடைய காணியை பராமரிக்கிறது, ஒரு பண்டி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்புல நல்ல இன்ட்ரெஸ்டான ஆள். அப்படி எதுவும் வேலை திட்டம் இருந்தாலும் தாங்க நாங்கள் செய்கிறோம். நீங்கள் எனக்கு ஒரு ஆளுக்கு உதவி செய்கிறதா இருந்தால் நான் பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்குற டேலண்ட் எனக்கு இருக்குது.
நான் இந்த கஷ்டத்தை நான் உங்களுக்கு பொய் களவு எதுவுமே கிடையாது. நீங்கள் விரும்பினால் எங்களுக்கு இந்த தம்பி ஊடாக உதவியை செய்யுங்கள். நாங்கள் நீங்கள் தர்ற ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை நல்ல வழிக்கு பயன்படுத்துவோம் என்று எதிர்பார்க்குற ஆள் இல்லை நான். காரணம் என்னென்னு கேட்டால் எனக்கு திறமை இருக்குது. பண்ண சம்பந்தமான விஷயம், பண்ண சம்பந்தமான விஷயம்னா ஆடு மாடு கோழி பண்டி வளர்ப்பு, தென்னம்பிள்ளைக்காணி, மான் தோட்டங்கள், முதியோர்களை பராமரிக்கிறது, ஆட்டோ ஓடுற கட்டித்தனம் இருக்குது, மோட்டர் பைக் ஓடுவேன். அப்படி அது வேலை திட்டங்கள் இருந்தால் கூடி நான் செய்வேன். பாரம் தூக்க இல்லாத மற்ற விட ஓடலி வேலையை நான் செய்வேன். எனக்கு ஆண்டவன் எனக்கு கட்டித்தனங்கள் நிறைய இருக்குது. அடுத்து என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற காரணம் என்னென்னு கேட்டால், நாங்கள் இருந்த போராட்டத்தை நாங்கள் கொஞ்சம் சில மனிதர்கள் கொச்சப்படுத்துவார்கள். நான் கொச்சப்படுத்தக்கூடாத. காரணம் என்னென்னு கேட்டால், நான் அந்த நேரம் விடுதலை புலிக்கு போன காலத்தில் தமிழ்நாட்டில் டிவியை தலையில் வச்சுக்கொண்டு ஒவ்வொரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பிச்சை எடுத்தார்கள் இயக்கத்துக்கு. அப்படி தான் இயக்கத்தை வளர்த்துனாங்க. இன்றைக்கு இந்த
வேலை திட்டங்கள் ரெண்டு மூணு அண்ணா கதைச்சே இருக்குது என்னட்டா வேலையோட நான் தொடர்பு கொண்டு கதைப்பேன். அடுத்தது வந்து நொந்து இருக்கிற வேலை இன்னும் நான் நோகடிக்க விரும்பல. அள அளவான ஒரு சில விஷயங்களோட வேலையை நான் முடிச்சு வச்சு அனுப்புவோம். சந்தோஷமாக வந்து சந்தித்ததுக்கு ஒரு நன்றி. இல்லை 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 அது அது என்னென்னு சொன்னால் இந்த அப்பாவுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறோம். அது என்ன காரணம்னு சொன்னால் பெட்ரோல் செலவு மட்டும்தான் நான் கவர் பண்ணி கொடுக்குறேன். மற்ற உண்மையை சொல்கிறேன், இந்த தம்பி இப்படி போய் இப்படி கதைச்சி நாங்கள் போனால் இப்படி இந்த ஒரு ஆயிரம் அஞ்சூறு பெருமன் யாரும் வந்துடாதேங்கப்பா. நானும் கூலி தொழிலெலாம் செய்கிறேன். எனக்கு எனக்கு மனம் தாங்குற இல்லை சில விஷயங்கள் பார்த்து ஒரு மனுஷர் இதுன்றதில் இது பெறுறதில்ல. நன்றி. வேண்ட உதவி வேண்ட வீடியோக்கள் நான் போடுறேன். இவர் வந்து உண்மையிலேயே ஒரு காசு பணம்ன்றதை விட இவருக்கு ஒரு தகுதி இருக்குது, தொழில் முயற்சி தகுதி இருக்குது.
தொழில் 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 ரீதியான.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தாண்டுவோம். அந்த மற்றொரு அண்ணாவோட காட்சி அவருக்கு வந்து உண்மையிலேயே இப்போ இவருக்காச்சும் இவ்வளவுத்தோட இருக்கிறபடியாக ஓகே. அவருக்கு வந்து ஒரு கால் ஃபுல்லாக இல்லாதபடியாக அவருக்கு ஒரு ஒரு கடை ஒரு ஒரு கடை இல்லைன்னு சொன்னால் நான் அவற்றை விஷயத்தை வந்து என்ன ஏதுன்னு கேட்டு அதை அப்போ அந்த மூலத்தில் அவருக்கு கொண்டே சேர்க்கணும். நன்றி நன்றி. இந்த இந்த வீடியோக்களை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.